ऊपर जा। क्या हुआ इसकी? क्या हुआ रे इसकी? क्या हुआ रजा? क्या हुआ इसकी? சமையல் தோசை மாவு இல்லை பார்த்தீங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அவல் உப்புமா கொஞ்சம் பண்ணிட்டேன். அவல் உப்புமா வந்து குறைய தான் அவல் இருந்து அதை வச்சு குறைய அவல் உப்புமா. பின்ன கொஞ்சம் உண்டு நம்ம ஜவ்வரிசி சாபுதானா கிச்சடி. அதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, ரெண்டு வே உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பின்ன பச்சை மிளகா, கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். பின்ன ஜவ்வரிசி நேற்று நைட்டில் ஊற வச்சுட்டேன், அதையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு ஜாமான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, வாங்கணும் டைமும் இல்லை. இனி வாங்கினா தான் உண்டு. இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் நிரத்தி கொடுக்கலான்னு ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சாபுதானா கிச்சடிக்கு வந்து புகை இது தொண்டை அடைக்குது, வெங்காயம் போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. கொஞ்சோண்டு வேர்க்கடலை வறுத்து நுணுக்கி வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், காட்ட மறந்துட்டேன். இது வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். நச்சுனா தான் நல்லாயிருக்கும், முழுசு முழுசாக வைக்கக்கூடாது. நாங்கள் இதுக்கு மஞ்சத்தூள்லாம் போட மாட்டோம் எதுவும் பெருசாக. வெறும் உப்பு மட்டும் போடுவோம். உப்பும் காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகா, பச்சை மிளகா போட்டிருக்கேன். நம்ம ஜவ்வரிசியும் போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் சீனி. சீனி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேஸில் சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கலாம். இதுக்கு நிறைய எண்ணெயும் ஊற்றக்கூடாது, முருகுன மாதிரி ஆயிரும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். இதில் வேறு எதுவுமே கிடையாது. ஜவ்வரிசி போட்டு கிண்டின உடனே ஒயிட் கலர்லாம் லேசாக சாண்டல் கலராக மாறும். இந்த மாதிரி நல்லா வந்து இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கேஸை சிம் சிம்மில் வச்சுட்டு கிண்டி கிண்டி விட்டுக்கணும். மெயினாக இதுக்கு நம்ம வேர்க்கடலை வந்து பொடிச்சு திரித்து வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். வேர்க்கடலை இல்லைன்னா சாப்பிட நல்லா இருக்காது. சாபுதானா கிச்சடினாலே வேர்க்கடலை தான். இது இப்போ நல்லா இது வேர்க்கடலை பொடி போட்ட உடனே அடுப்பில் வந்து சட்டியில் ஒட்டி பிடிக்கும். அது ஒட்டாத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சாபுதானா கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஜவ்வரிசியும் குறையா இருந்தது, அதனால அதை இப்போ நம்மலாம் சாப்பிட்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இது கொஞ்சம் இருக்குது, இது இருக்குது, இரு நான் பங்கு வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு இதில் அவல் உப்புமா ரொம்ப பிடிக்குமா, சாபுதானா கிச்சடி ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சாபுதானா கிச்சடி தான். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். பண்ணியாச்சு. இங்கே பண்ண உடனே அப்படி வேர்த்து ஊற்றிச்சு பார்த்தீங்களா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவேன். நீ சிலவங்க சொல்லுவாங்க டைம் கிடைக்கும் நின்றுட்டே சாப்பிட்ருன்னு. எனக்கு நின்றுட்டு சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது, அது அவசர அவசரம் சாப்பிடவும் தெரியாது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Love you.